ப்ரெட்டை வச்சு ஒரு சாண்ட்விச் செய்யுன்னு சொல்லிட்டு எங்கள் பையன் தான் சொன்னார். அது போல் தான் செஞ்சுருக்கேன். செய்கிறதுக்கும் அவரே தான் சொல்லி கொடுத்தாரு ஓரளவு. அது செஞ்சுருக்கேன். எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் செஞ்சிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெட் வச்சு இது போல் செஞ்சுருக்கேன் பாருங்கள் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு. நான் வந்து தவாலேயே கட் பண்ணிட்டேன். திருப்பி போடும்போதே கட் பண்ணி திருப்பி போட்டேன். அதே மாதிரி நான் எடுத்துட்டேன். இந்த சைடும் தெரியுது பாருங்கள் கட் பண்ணது ஓரளவு. இப்போது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெங்காயம், கேரட்டு, தக்காளி, குடமிளகா, பன்னீர் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 ப்ரெட்டு தவாவில் போட்டுட்டேன். லைட்டாக நெய் கொஞ்சம் தடவிட்டு தவாவில் போட்டுட்டேன். இப்போது முட்டை ஒன்று தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா உடச்சி காரத்துக்கு மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்து அதை நல்லா அடிச்சிட்டேன். இப்போது அதை முட்டையை ஊற்றிட்டு வெங்காயம், குடமிளகா, கேரட்டு, பன்னீர், தக்காளி சேர்த்துட்டு இந்த சைடு அந்த சைடு இருக்கிறதெல்லாம் அது மேலேயே எடுத்து போட்டு லெவல் பண்ணிவிட்டு இப்போ திருப்பி போட்டுட்டேன். நான் எடிட்டிங்லாம் எதுவும் பண்ணலை, செஞ்சது அப்படியே எடுத்து போட்டுறேன். நல்லா சூப்பராக வந்துடுச்சு. இப்போது இதை எடுத்துட்டு திரும்பவும் தவாவில் லைட்டாக எண்ணெய் நெய் தேய்ச்சிக்கினேன். ப்ரெட்டு 2 போட்டுட்டு சோயா சாஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை அப்படியே தேய்ச்சிட்டு வெங்காயம் கொஞ்சம் போட்டுட்டேன். குடமிளகா கொஞ்சம் போட்டுக்கிறேன். தக்காளி, கேரட்டு.
இப்போது முட்டை கலக்கி வச்சுருக்கேன். அதை எடுத்து இதுக்கு மேலே ஊற்றிக்கினேன். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். லெவல் பண்ணிவிட்டு திருப்பி போட்டேன். எடுத்துட்டு தக்காளி சாஸ் சேர்த்துட்டு செம்மையாக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எதுனா சேர்த்துருக்கலாம் இல்லை குறைச்சிருக்கலான்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்க என்ன செம்மையாக இருக்குது பாருங்கள். நன்றி.